ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த mahavishnu இந்த பிரச்சனை வந்து நான் கூட என்ன நினச்சேன்னு கேட்டேன்னா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அந்த ஆசிரியர் தினத்தன்னைக்கு பேசின வீடியோ தான் இது. இது யாரோ எடுத்து சுற்றில விட்டாங்க, அது வைரல் ஆயிருச்சு அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அவங்க தான், அதாவது mahavishnuவே எடுத்து அவருடைய யூடியூப் சேனலில் அதை போட்டிருக்காரு. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, பார்த்தீங்களா, நான் ஒரு அரசு பள்ளியில் போயிட்டு அந்த ஆசிரியரே கேள்வி கேட்டு வந்துட்டேன், என்னுடைய திறமையை பாருங்கள் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி விட்ருக்காரு. அதாவது சொந்த காசில் சூனியம் வச்சுக்குவோன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி அவர் அதை அந்த வேலையை அவர் பண்ணலைன்னா, அந்த வீடியோ அவர் எடுத்து போடலைன்னா இது யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கும் அவர் வாட்டி ஜாலியாக ஹாயாக உட்காந்துருந்துருப்பார். இன்னும் 2 வருஷம் 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நித்யானந்தா மாதிரி ஆகி எங்கேயாவது ஒரு கைலாசம் மாதிரி ஒரு தனி தீபம் வாங்கிட்டு செட்டில் ஆகியிருப்பார். ஆனால் அவருடைய துரதிருஷ்டம், அவரே அதை எடுத்து போட்டு அவர் இப்போ மாட்டிக்கிற மாதிரி போச்சு. இதை தான் தமிழில் இன்னொரு பழமொழியும் சொல்லுவாங்க. என்னென்னு கேட்டால், பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கா மாறிச்சு அப்படிம்பாங்க.